ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் துறைமுகம் சேரும் கப்பல். இந்த நல் மனச்சாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். ஒன்று தீமோத்தேயு ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ஒரு கப்பல் புயலில் சிக்கிக்கொண்டது. கடல் கொந்தளிப்பு மிகவும் பயங்கரமாய் இருந்தது. கப்பல் அங்கும் இங்குமாக வேகமாக அசைந்தது. பிரயாணிகள் எல்லாம் பயந்து நடுங்கிவிட்டார்கள். கப்பலில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த ஒரு சிறு பெண் திடுக்கிட்டு எழுந்தாள். புயல் சீர்வதையும் கப்பல் ஆடுவதையும் கவனித்து விட்டாள். தன் தாயை பார்த்து, அம்மா, என்னுடைய அப்பாதானே இந்த மாலுமியாக கப்பலை ஓட்டி கொண்டிருக்கின்றார் என்று கேட்டாள். அதற்கு தாய், ஆம் மகளே என்று பதில் உரைத்தாள். அதை கேட்டதும் சிறுமியின் முகத்தில் பெரிய சமாதானம் ஏற்பட்டது. அப்பா ஓட்டினால் ஒரு பயமும் இல்லை, ஒரு கவலையும் இல்லை என்று சொல்லிவிட்டு மீண்டும் போய் படுத்து தூங்கிவிட்டாள். நமது விசுவாச வாழ்க்கையில் கப்பலுக்கு கிறிஸ்து மாலுமியாக இருப்பார் என்றால் எவ்வளவு பெரிய சோதனைகளும் போராட்டங்களும் வந்தாலும் நாம் கலங்க வேண்டியதே இல்லை. நமது விசுவாச ஜீவியம் கப்பல் பயணத்திற்கு ஒப்பானது. நமது பிரயாணத்தின் முடிவு பரலோக ராஜ்யம் ஆகும். நமது விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடியச் செய்கிறவரும் கர்த்தராகிய இயேசுதான். கப்பல் மாலுமியின் அறையிலே திசை காட்டும் கருவி வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் உதவியால் நாம் எளிதாக திசையை அறிந்து முன்னேறி செல்ல முடியும். நமக்கு திசை காட்டும் கருவியை போலிருப்பது என்னது தெரியுமா? அதுவேதான் நம் கைகளில் இருக்கும் வேத புஸ்தகமாகும். நமது ஆவிக்குரிய வாழ்க்கை கடலில் பயணம் செய்யும் கப்பலை போன்றது. ஒரு கப்பல் அதன் கடற் பயணத்திலே அநேக பிரச்சனைகளை, பெரும் காற்றுகளை, பயங்கர அலைகளை சந்திக்க நேரிடும். சில சமயங்களில் நல்ல சீதோஷ்ண நிலை, மென்மையான காற்று, நல்ல சூரிய வெளிச்சம், தெளிவான வானம் போன்றவை காணப்படும். சில சமயங்களிலோ புயல் காற்று, கனமழை, அடர்ந்த மேகக்கூட்டம் காணப்படும். நம்முடைய வாழ்க்கை என்னும் கப்பலில் நாம் நங்கூரம் போட்டு கப்பல் காற்றினால் அசையாதபடிக்கு காத்து கொள்ள வேண்டும். பவுல் பிரயாணம் செய்த கப்பலை நிறுத்தும்படி நான்கு நங்கூரங்கள் போட்டார்கள். நம்முடைய கப்பல்கள் நம் வாழ்வில் வரும் பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், கஷ்டங்கள், அதைரியங்கள், வியாதிகள் போன்ற இவைகளை சந்திக்கும் பொழுது நாம் விசுவாசம், ஜெபம், பொறுமை, கீழ்ப்படிதல் என்ற நான்கு நங்கூரங்களை வைத்து நமது கப்பலை சிறப்படுத்த வேண்டும். நம்முடைய கப்பல்கள் துறைமுகம் சேரும் கப்பல்களாக, அதாவது பரலோகம் சேரும் கப்பல்களாக இருக்க வேண்டும். நம்முடைய மாலுமி கிறிஸ்து ஆவார். அவரையே நம்பி அவரில் நிலைத்திருப்போம். துறைமுகம் சேருவோம், அதாவது பரலோகத்தை சேர்வோம். எங்கள் மாலுமியாக ஆண்டவரே, எல்லா சோதனைகளிலிருந்தும் எங்களை காத்து கரை சேர எங்களுக்கு கிருபை தாரும் என்று ஆண்டவரிடம் நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.